அன்பு தந்தையே இறைவா, இந்த சூறாவளி, இந்த புயல் ஓய்ந்தமைக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஆனால் ஆண்டவரே, இதனுடைய வடுக்கள், இது விட்டு சென்ற காயங்கள் ஏராளம் ஏராளம். ஆண்டவரே, பல உயிர்கள் இன்றைக்கு இறந்து போயிருக்கிற நிலைகள், பலருடைய சொத்துக்கள் நிர்மூலமாகி இருக்கிற நிலைகள், மறுபடியும் பூஜ்ஜியத்தில் இருந்து ஆரம்பிக்கிற நிலைகள்ல பல குடும்பங்கள் இன்றைக்கு தத்தளிக்கின்ற சூழ்நிலை. ஆண்டவரே தந்தை, இந்த வேளையிலே நாங்கள் வேறு யாரிடம் செல்வோம்? இந்த பிள்ளைகளை நீர் உயர்த்தி அருளும் ஆண்டவரே, திடப்படுத்தும் ஆண்டவரே, மன தைரியத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, பலருடைய உள்ளங்களை தொடுமிறைவா, இவர்களுடைய உடைந்து போயிருக்கிற வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவதற்கான அந்த வல்லமையை இந்த பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. மண் சரிவுகளால் பல உடைமைகள் இன்றைக்கு நிர்மூலமாகி இருக்கிற நிலைகள் இலங்கையை சுற்றி எல்லா இடமும் இருக்கு. அந்த மண் சரிவுக்குள் அகப்பட்ட உயிர்கள் இன்னும் எங்களுக்கு சரியான தகவல்கள் தெரியாம இருக்கு ஆண்டவரே. வீதிகள் தடைப்பட்டிருக்கு, பலருடைய வாகனங்கள் இந்த தண்ணீருக்குள்ள அகப்பட்டிருக்கு, பலருடைய கடைகள், வியாபாரம் செய்கிற இடங்கள், வீடுகள் எல்லாமே நிர்மூலமாகி இருக்கப்பா. தந்தையே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் இந்த புயல் இன்றைக்கு ஓய்ந்திருப்பதற்காக. ஆனால் ஆண்டவரே, இன்னும் தொடர்ந்து வருகிற நாட்கள்ல நாங்கள் மீள் கட்டமைக்க, இந்த பிள்ளைகளுடைய வாழ்வை மறுபடியும் கட்டி எழுப்புவதற்கு உம்முடைய வல்லமையை தாரும் ஆண்டவரே. என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் நாங்கள் இந்த வேளையில ஒன்றுபடுவோம். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் மற்றவர்களுக்கு செய்வோம். அத்தோடு குறிப்பாக ஒருமனப்பட்டு மன்றாடுவோம். ஏனென்று சொன்னால் ஜெபத்துக்கு இருக்கிற வல்லமை. ஒன்றாக ஒருமனப்பட்டு நாங்கள் மன்றாடுகின்ற பொழுது, இறைவனை அழைக்கின்ற பொழுது, அந்த இயேசு ஆண்டவருடைய பெயரை நாங்கள் ஒருமனப்பட்டு அழைக்கிற பொழுது அற்புதங்கள் நடக்கின்றன, வல்லமைகள் எங்களோட வாழ்க்கையில நடக்கின்றன, நோய்கள் நீங்குகின்றன, உடைந்து போன வாழ்க்கைகள் மறுபடியும் கட்டப்படுகின்றன. தந்தையே, அந்த நம்பிக்கையோடு நாங்கள் அனைவரும் ஒருமனப்படுகின்றோம். இந்த வேளையில பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, கண்களை மூடி ஒருமனப்பட்டு மன்றாடுங்கள். ஆண்டவரே, இந்த வேளையிலே கட்டும் ஆண்டவரே, கட்டும் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்வை கட்டி எழுப்பும் ஆண்டவரே. இயேசுவே, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கட்டும் ஆண்டவரே. கட்டுவதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன், உயர்த்துவதற்காக நன்றி கூறுகிறேன் ஆண்டவரே. இந்த இக்கட்டான மிகவும் பயங்கரமான இந்த சூழ்நிலைகளால் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் முன்னோக்கி செல்ல உம்முடைய அருளை தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே.
ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொரு மகனையும் மகளையும் உயர்த்தும் ஆண்டவரே, திடப்படுத்தும் ஆண்டவரே. எந்த மத வேறுபாடுமின்றி, எந்த இன வேறுபாடுமின்றி ஆண்டவரே, இந்த மக்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ள உள்ளங்களை திடப்படுத்தும் உயர்த்தி அருளும் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த அனர்த்தத்தில் இருந்து பலரை நீர் பாதுகாத்தமைக்காக. தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை தேடுகின்ற மக்களாக, உம்மிலே வாழுகின்ற மக்களாக எங்களை உயர்த்தும் இறைவா. ஆமேன், ஆமேன்.